ஓம் சாயி நமோ நமः. ஸ்ரீ சாயி.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் சத்தியவாக்கு சாய் குடும்ப உறவுகளுக்கு பேரன்புகளுடன் நிலானி. இன்னைக்கு நாம சாய்பாபாவுக்கு செய்ய போற ஐந்து நாள் தொடர் பூஜையை பார்க்க போறோம். ஐந்து நாட்கள் ஐந்து அகல் விளக்கு ஏற்றி நம்ம பிரார்த்தனையை தொடர் பிரார்த்தனையா ஐந்து நாட்களும் சொன்னோம்னா ஐந்தாவது நாள்ல இருந்தே நம்ம பிரார்த்தனைக்கான ஒரு விடை கண்டிப்பா கிடைக்கும். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வர்ற எல்லா டவுட்ஸையுமே நான் முடிஞ்ச வரைக்கும் வீடியோவோட லாஸ்ட்ல கிளியர் பண்ணியிருக்கேன். இப்போ ஐந்து நாள் ஐந்து அகல் விளக்கு சாய்பாபா பூஜையை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இதை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வியாழக்கிழமையில ஆரம்பிக்கணும். வியாழக்கிழமையில ஒன்று நீங்கள் காலை நேரம் செய்யலாம், முடியாதவங்க மாலை நேரம் செய்யலாம். ஆனால் எந்த நேரம் செய்கிறீங்களோ தொடர்ந்து அஞ்சு நாளும் அதே நேரத்தில் செய்யணும். காலையில் ஒரு பத்து மணிக்கு செய்கிறீங்க அப்படின்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் அஞ்சு நாளுமே காலையில் பத்து மணிக்கு செய்யணும். இல்லை சாயந்தர நேரம் ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் பூஜை பண்ணுறீங்கன்னா தொடர்ந்து ஐந்து நாளும் மாலை ஆறு மணிக்கு பூஜையை செய்யணும். இப்போ வழிமுறையை பார்க்கலாம். ஒரு வியாழக்கிழமையா ஒரு பலகை எடுத்து அந்த பலகை மேலே மஞ்சள் நிற துணியை விரிச்சுக்கோங்க. பலகை இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் தரையை தொடச்சிட்டு மஞ்சள் நிற துணியை விரிச்சுக்கோங்க. அதில் நடுவில் ஒரு தட்டு வைக்கணும். தட்டு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தட்டாக இருக்கக்கூடாது. வெள்ளித்தட்டு இருக்கலாம், செம்பு, தாமிரம் இருக்கலாம், மண் தட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதுவும் நம்ம உபயோகப்படுத்தலாம். ஆனால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தட்டு உபயோகப்படுத்தக்கூடாது. இப்போ தட்டுக்கு நடுவில் நம்ம சாய்பாபாவோட சொரூபத்தை வச்சிருங்க. இப்போ அதே தட்டில் விநாயகரை வைக்கணும். வீட்டில் இருக்கிற சின்ன விநாயகர் சொரூபம் இருந்தால் கூட போதும், அதை வைக்கணும். எந்த பூஜை செய்தாலும் விநாயகரை வழிபட்டுட்டு செய்யும் போது அந்த பூஜையும் தடங்கள் இல்லாமல் நடக்கும். அந்த பூஜைக்கான பலன்களும் நமக்கு தடைகள் தடங்கல்கள் இல்லாமல் நம்மளை வந்து சேரும். அதனால இந்த பூஜை பண்ணும்போது கண்டிப்பா விநாயகரையும் பக்கத்துல வச்சுக்கணும். இப்ப நாம அபிஷேகம் செய்ய போறோம். ரொம்ப எளிமையா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சீக்கிரமா ஒரு குட்டி அபிஷேகம் நம்ம செய்ய போறோம். சாய்பாபா பக்தர்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை கூட அபிஷேகம் செய்துக்கிட்டு தான் வருவீங்க. அதே மாதிரியான எளிமையான அபிஷேகம். என்னென்ன பொருட்கள் நான் எடுத்திருக்கேன்னா, அபிஷேகத்துக்கு எடுக்கிற அந்த பாத்திரங்கள் கூட வெள்ளி, செம்பு, தாமிரம், மண்பானை அது மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வேண்டாம். பால் எடுத்திருக்கேன், தயிர், மூணாவதா தேன், பன்னீர், அப்புறம் சந்தனம். இந்த அஞ்சு பொருட்கள் கூட கொஞ்சம் தண்ணி ஒரு செம்புல எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இந்த அஞ்சு அபிஷேக பொருட்கள் வச்சு தான் நம்ம அபிஷேகம் செய்ய போறோம். இந்த அபிஷேகம் செய்யறதுக்கு வலம்புரி சங்கு வீட்டில் இருந்தா நீங்க அதை எடுத்து உபயோகப்படுத்திக்கோங்க.
இடம்புரி.
சங்கு இருந்தா அது உபயோகப்படுத்தாதீங்க. இப்ப பாருங்க ஸ்கிரீன்ல, இதுதான் வலம்புரி சங்கு. இது இருந்தா அபிஷேகத்துக்கு உபயோகப்படுத்துங்க. இது இல்லைன்னா நீங்க எடுத்து வச்சிருக்கிற வெள்ளி பாத்திரம் இல்ல செம்பு பாத்திரம் அதுலயே நாம அபிஷேகம் செய்யலாம். இப்போ அபிஷேகம் ஆரம்பிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற பால் எடுத்து வலம்புரி சங்குல ஊத்திட்டு தேவையான அளவு மட்டும் ஊத்திட்டு அதை எடுத்து முதல்ல விநாயகரோட சொரூபத்துக்கு அபிஷேகம் செய்யணும். விநாயகர் காயத்ரி தெரிஞ்சவங்க காயத்ரி சொல்லிட்டு ஏக தண்டாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜோதயாத். விநாயகருக்கு அபிஷேகம் செய்துட்டு சாய்பாவுக்கும் சாய்பாவோட சொரூபம் முழுவதும் பாலால அபிஷேகம் செய்யுங்க. ஷிரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரஜோதயாத். காயத்ரி தெரிஞ்சவங்க இல்ல மூல மந்திரம் சொல்றவங்க சாய்பாவோட எந்த மந்திரமா இருந்தாலும் அதை சொல்லிக்கிட்டே பாலபிஷேகம் செய்யுங்க. நீங்க எடுத்து வச்ச அந்த ஒரு கிளாஸ் பால் ஃபுல்லாவுமே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி முழுசா அபிஷேகம் செய்திருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சந்தனம் கரைச்சி வச்சுக்கோங்க. விநாயகருக்கும் சாய்பாபாவுக்கும் சந்தன பொட்டு வச்சு கொஞ்சம் உதிரிப்பு இருக்கும், அந்த பூ ரெண்டு பேருக்குமே வச்சு வச்சதுக்கு அப்புறம் இந்த அபிஷேக நிலையில நாம கற்பூர ஆரத்தி காமிக்கணும். ஆரத்தி காமிச்சதுக்கு அப்புறம் இந்த பாலை நீங்க தனியா வச்சுக்கோங்க. அந்த பூக்களெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த பாலை மட்டும் அதே கிளாஸ்ல ஊத்தி வச்சுக்கோங்க. இதை நம்ம பிரசாதமா நம்ம குடும்பத்துல எல்லாருமே குடிச்சுக்கலாம். இப்போ ஒரு செம்புல நம்ம தண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அந்த தண்ணி எடுத்து விநாயகர் மேலையும் சாய்ப்பா மேலையும் ஃபுல்லாக அந்த பால் போகிற மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றி முழுசாக கழுவின மாதிரி தண்ணியை ஊற்றிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக தயிர் எடுக்கிறோம். தயிரும் அதே மாதிரி விநாயகருக்கு ஊற்றுறோம், சாய்ப்பாவுக்கும் தயிர் அபிஷேகம் செய்யறோம். அபிஷேகம் ஆனதுக்கப்புறம் அதே மாதிரி தயிரோடையே சந்தன பொட்டு வைக்கிறோம், பூக்கள் போடுறோம், மறுபடியும் ஆரத்தி காமிக்கணும். ஒவ்வொரு முறையுமே ஒவ்வொரு அபிஷேகம் செய்யும் போதுமே அப்படியே அந்த சொரூபத்து மேல அந்த பொருள் இருக்கும் போதே பொட்டு வச்சு பூ வச்சு ஆரத்தி காமிச்சிடணும். ஒவ்வொரு தரம் ஆரத்தி காமிச்சதுமே அந்த செம்புல இருக்கிற தண்ணியை எடுத்து அந்த அபிஷேக பொருளை கழுவின மாதிரி அந்த சொரூபத்துல தண்ணியை ஊத்திட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த அபிஷேக பொருளை எடுத்து அபிஷேகம் செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ மூணாவதா இப்போ மூணாவதா தேன் அபிஷேகம் செய்ய போறோம். தேனுமே சாய்பாவோட சொரூபம் முழுவதும் படும்படியாக தேன் அபிஷேகம் செய்கிறோம். இப்போ ஏற்கனவே செஞ்ச தயிர் அப்படியே இருக்கட்டும், அது வந்து நம்ம எடுக்க வேண்டாம். பால் மட்டும் எடுத்து நம்ம குடிச்சுக்கிட்டா போதும். தயிர் அப்படியே இருக்கட்டும். இப்போ தேன் அபிஷேகம் செய்கிறோம்.
விநாயகருக்கும் சாய்பாபாவுக்கும் பொட்டு வச்சாச்சு, பூ வச்சாச்சு, ஆரத்தி காமிச்சாச்சு. எகெயின் செம்புல இருக்கிற தண்ணியை ஊற்றிட்டோம். அடுத்ததா பன்னீர் அபிஷேகம் செய்கிறோம். சேம் ப்ராசஸ் தான். சந்தனம் வைக்கிறோம், பூ வைக்கிறோம், ஒரு ஆரத்தி காமிச்சிடுறோம். அடுத்ததாக தண்ணி ஊற்றி கழுவுறோம். அஞ்சாவதா சந்தனம் கரைச்சி அந்த சந்தன அபிஷேகம் செய்கிறோம். விநாயகருக்கும் சாய்பாபாவுக்கும் சந்தனத்தாலேயே அந்த சொரூபத்தை மூடுற மாதிரி சந்தன அபிஷேகம் செய்கிறோம். நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்ச அபிஷேகத்தட்டை அதை எடுத்து நம்ம கிளீன் பண்ணி மறுபடியும் வச்சுக்கிட்டோம்னா இந்த சந்தன அபிஷேகம் பண்ணும்போது மேலே போடுற சந்தனத்தை நம்ம எடுத்து நெத்தியில இட்டுக்கிற கூட நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். நான் அப்படியே போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த சந்தனம் வேணும் அப்படின்னா நீங்க தனியா பிளேட்டை வந்து மறுபடியும் கிளீன் பண்ணி மறுபடியும் வச்சுக்கலாம். இல்லைன்னா சந்தன அபிஷேகத்துக்குன்னு தனியாக ஒரு தட்டு வச்சு அதுலேயுமே கூட சொரூபத்தை நம்ம மாற்றிக்கலாம். மறுபடியும் நம்ம பொட்டு வைக்கிறோம், பூ வைக்கிறோம், ஆரத்தி காமிச்சு முடிக்கிறோம். இப்போ அபிஷேக பூஜை முடிஞ்சது. அஞ்சு அபிஷேகம் நல்லபடியாக செய்து முடிச்சிட்டோம். அடுத்ததா இப்போ ரெண்டு சொரூபத்துக்கும் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சொரூபத்தை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். தட்டில் இருக்கிற அந்த அபிஷேக பொருட்களை என்ன செய்யணும்னா, துளசி செடி வீட்டில் இருந்தால் துளசி செடியில் போடுங்க. இல்லைனாலும் மரம் செடி கொடிகளில் இந்த தண்ணியை ஊற்றிருங்க. கால்படாத இடத்துல ஊற்றணும், சிங்கில் ஊற்ற வேண்டாம். இப்போ சாய்பாவை கழுவி நம்ம கொண்டு வந்து மறுபடியும் உட்கார வச்சுட்டோம். சாய்பாவுக்கு இப்போ அலங்காரம் பண்ண போகிறோம். இந்த ட்ரெஸ் தான் நான் போட போகிறேன். எப்பவுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை கூட நம்ம சாய்பாவுக்கு ட்ரெஸ்ஸு மாத்துறதுக்கு முன்னாடி ஒரு சில வாசனை பொருட்களை சாய்பாவோட சொரூபத்து மேலே நான் தெளிக்க சொல்லி ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ நான் செயல்முறையில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த செம்பில் பன்னீர் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் புனுகு, இதுவும் நல்ல வாசனை திரவியம், தெய்வங்களுக்கு உபயோகப்படுத்துறது. புனுகு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், ரொம்ப கம்மி விலை தான். அதுக்கடுத்ததா ஜவ்வாது பவுடர், பவுடர் பேசிஸில் ஜவ்வாது கிடைக்கும், அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கணும். அதுக்கடுத்ததா திருமஞ்சனம் பொடி, இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாசனை திரவியம், இறைவனுக்கு உகந்தது. அதுக்கடுத்ததா பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் ஒரு ஷேப் இல்லாத மாதிரி இருக்கும், அதை எடுத்துக்கணும். இந்த பன்னீரில் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணணும். பச்சை கற்பூரத்தை பொடிச்சு விடுங்க, கொஞ்சமாக புணுகெடுத்து கலந்து விடுங்க. ஜவ்வாது பவுடர் கொஞ்சமாக, இது எல்லாமே ஒரு சிட்டிக்கை நீங்கள் போட்டால் போதும், நிறைய போடணும்னு இல்லை. ஒரு ஒரு சிட்டிக்கை எடுத்து அந்த பன்னீரில் எல்லாமே கலந்து விடுங்க. திருமஞ்சனம் பொடி இதையும் எடுத்து அந்த பன்னீரில் கலந்து விட்டு இப்போ கமகமன்னு நறுமண திரவியம் ஒன்று நம்ம செய்துட்டோம். இதை கண்டிப்பாக முகர்ந்து பாத்துறாதீங்க, வாசம் வரும், ஆனால் நீங்களா எடுத்து முகர்ந்து பாத்துறாதீங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த வாசனை திரவியத்தை சாய் சொரூபத்து மேல தெளிச்சு விடணும். நீங்க ஊத்த வேண்டாம், தெளிச்சு விட்டா போதும். அந்த சொரூபம் முழுவதுமே நனையிற மாதிரி கூட நாம தெளிச்சு விட்டுக்கலாம். இந்த திரவியத்தை நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா சாமி சொரூபம், படங்கள் அது மேல கூட நம்ம தெளிச்சு விட்டுக்கலாம். இப்ப சாய்பாவுக்கு ட்ரெஸ் பண்ணி மஞ்சள் நிற பூக்களால அலங்கரிச்சு ரெடி பண்ணிட்டோம். ஏதோ ஒரு பிரசாதம் வைக்கணும். உங்களால முடிஞ்ச ஒரு பிரசாதம் வச்சுக்கோங்க. இப்ப அர்ச்சனைக்கு மஞ்சள் நிற பூக்கள், உதிரி பூக்களா இருந்தாலும் பரவாயில்ல, அர்ச்சனைக்கான பூக்களை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா ரொம்ப முக்கியமான விஷயம், ஐந்து அகல் விளக்குகள் எடுத்துக்கணும். ஐந்து அகல் விளக்குகள் எடுத்து திரியிட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இதை போட்டு அஞ்சு அகல் விளக்க ஒரு தட்டுல, தட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வேண்டாம், வெள்ளி இல்லைன்னா செம்பு மண் தட்டா இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. சாய்பாபா சொரூபம் முன்னாடி அஞ்சு அகல் விளக்குகளும் ஏத்தி வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு பூ வச்சுக்கோங்க. விளக்கேத்துனதுக்கு அப்புறம் சாய் முன்னாடி உட்கார்ந்து சங்கல்பம் எடுக்கணும். இப்போ இந்த அஞ்சு நாள் தொடர் பூஜையை ஐந்து அகல் விளக்குகள் ஏற்றி நான் செய்ய போறேன். எனக்கான வேண்டுதல் இதுதான், இந்த பிரார்த்தனை எனக்கு நிறைவேறணும், இதற்கான பதில் கிடைக்கணும், அதை இந்த அஞ்சு நாளுக்குள்ள எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு நம்ம பிரார்த்தனைய சங்கல்பமா சாய்கிட்ட சொல்லணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கண்களை மூடி ஆழமான ஒரு பிரார்த்தனை செய்யுங்க. செய்ததுக்கு அப்புறம் இப்போ உதிரி பூக்களால சாய்க்கு அர்ச்சனை செய்ய போறோம். சாய் அஷ்டோத்திர நாமாவளி தெரிஞ்சவங்க சொல்லலாம், இல்லைன்னா நூத்தி எட்டு சாய் நாமங்கள் தெரிஞ்சவங்க சொல்லலாம். அதுவும் இல்லை அப்படின்னா வெறும் ஓம் சாய்ராம் மட்டும் நீங்க சொல்லலாம். ஆனா நூத்தி எட்டு முறை அந்த விளக்குக்கும் நீங்க அர்ச்சனை பண்ணணும், விநாயகருக்கும் அந்த பூக்களை போடணும், சாயோட பாதத்திலையும் அந்த பூக்களை போடணும். இது மாதிரி நூத்தி எட்டு முறை சாய் நாமங்கள், அஷ்டோத்திர நாமாவளி, ஒன்றும் இல்லைன்னா ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் இதை சொல்லி நூத்தி எட்டு முறை அந்த உதிரி பூக்கள் வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணணும். மலர்களால விளக்குக்கு, விநாயகருக்கு, சாய் சொரூபத்துக்கு இது மாதிரி அர்ச்சனை பண்ணணும். மலர்களால அர்ச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம ஏத்தி வச்ச அந்த அகல் விளக்கு தட்டை எடுத்து அந்த அஞ்சு அகல் விளக்கையும் சேர்த்து எடுத்து ஆரத்தி காமிக்கணும். விநாயகருக்கு முதல்ல காமிங்க, அதுக்கப்புறம் சாய்க்கு அஞ்சு அகல் விளக்கு ஆரத்தி நாம காமிக்கணும். காமிக்கும் போதே ஆரத்தி பாடல்கள் தெரிஞ்சவங்க ஆரத்தி பாடல்கள் பாடுங்க, இல்லைனாலும் ஓம் சாய்ராம்ங்கிற நாம ஸ்மரணை செய்துக்கிட்டே இருங்க. அந்த அஞ்சு அகல் விளக்கையும் சாய் சொரூபத்து முன்னாடி ஒரு நிமிஷம் நிக்க வைங்க. நிக்க வச்சுட்டு உங்க பிரார்த்தனைய மறுபடியும் சொல்லுங்க. இந்த அஞ்சு அகல் விளக்கை ஏத்தி இந்த பிரார்த்தனையை நான் செய்யறேன், இந்த அஞ்சு நாள் தொடர் பூஜையை நான் தொடர்ந்து பண்றதுக்கும் எனக்கு பிராப்தம் கொடுங்க, எந்த தடங்கள் வராம இந்த பூஜையை திவ்யமா நான் முடிக்கிறதுக்கும் எனக்கு பிராப்தம் கொடுங்க, இந்த பூஜையில நான் வச்ச என்னோட வேண்டுதல் பிரார்த்தனையை எனக்கு பூரணமா நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு நம்ம ப்ரே பண்ணிட்டு இறுதியா கற்பூர ஆரத்தி காமிக்கணும். ஐந்து அகல் விளக்குக்கும் காமிக்கணும், விநாயகருக்கும் சாய் சுரூபத்துக்கும் கற்பூர ஆரத்தி காமிச்சிருங்க. இப்போ முதல் நாள் பூஜை முடிஞ்சது. இதே மாதிரி ஐந்து நாட்களும் செய்யணும். வியாழன் தொடங்குனீங்கன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் ஐந்து நாட்களும் இந்த தொடர் பூஜை இதே மாதிரி அபிஷேகம் ஆரம்பிச்சு ஆரத்தி வரைக்கும் செய்து முடிக்கணும். பிரசாதம் டெய்லியுமே மாற்றிக்கோங்க. ஒரு நாளைக்கு வச்ச பிரசாதம் இன்னொரு நாளைக்கு வைக்க வேண்டாம். அஞ்சு பிரசாதமாக வச்சுக்கோங்க. இந்த அபிஷேக பூஜை ரொம்ப எல்லாம் நேரம் எடுக்காது. அபிஷேக பொருட்கள் மட்டும் நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். கடகடன்னு நம்ம பண்ணிடலாம். ஆடம்பரமாக செய்யணும், நிறைய பூக்கள் வேணும், பிரசாதம் வேணும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை பிரசாதமாக படைச்சுக்கோங்க. அஞ்சு அகல் விளக்கு முக்கியம். நூற்றி எட்டு முறை அர்ச்சனை மலர்களால் பண்ணணும். ஐந்து நாள் தொடர்ந்து பண்ணணும். காலையில் பண்ணீங்கன்னா காலையிலேயே அஞ்சு நாளும் பண்ணணும். ஈவினிங் பண்ணீங்கன்னா ஈவினிங் அஞ்சு நாளும் கண்டினியூவாக பண்ணணும். அதே நேரத்துக்கும் பண்ணிக்கோங்க. அஞ்சு நாளும் தொடர்ந்து தான் செய்யணும். நடுவில் தடைகள் வர்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்க வேண்டாம். அஞ்சு நாள் சரியாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. பீரியட்ஸ் டைம் இருந்தால் இது நீங்கள் செய்யக்கூடாது. இந்த அஞ்சு நாள் தொடர் பூஜை செய்யும்போது அசைவம் சாப்பிடலாமான்னு கேட்பீங்க. சாப்பிட வேண்டாம். இந்த அஞ்சு நாளும் அசைவம் சாப்பிடாம தவிர்த்துருங்க, அது நல்லது. சந்தன அபிஷேகத்துக்கு பதிலாக நம்ம விபூதி அபிஷேகம் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். அதை நம்ம உதியா கூட நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். உதி இருந்தால் உதியவே வச்சு நீங்கள் உதி அபிஷேகம் செய்துக்கலாம். அபிஷேக பாலை வீண் பண்ணிட வேண்டாம். வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதை குடிச்சுக்கலாம். சாய் சொரூபத்து மேலே பட்டு வர்ற அந்த அபிஷேக பாலில் கண்டிப்பாக நல்ல எனர்ஜி இருக்கும். அதனால தான் நம்ம கோயிலில் கூட சொரூபத்துக்கு பாலபிஷேகம் பண்ணுறோம். அந்த சொரூபத்தில் இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி அந்த பால் மூலியமாக வந்து அதை நம்ம குடிக்கும்போது நமக்கும் அந்த எனர்ஜி கிடைக்கும், அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். அதனால தான் பாலபிஷேகம் பண்ணி அதை நம்ம குடிக்கிறோம். அதனால சொரூபத்து மேலே போட்ட பாலை வந்து வீண் பண்ணாதீங்க, அதை குடிச்சிருங்க. ஐந்து நாள் இந்த பூஜை முடிஞ்சதும் சாய் கோவில்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க கோவிலுக்கு போயிட்டு ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செஞ்சிருங்க. எந்த பூஜையானாலும் அன்னதானம் செஞ்சு நிறைவு பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த பலன்கள் கூடிய சீக்கிரமாகவே நமக்கு கிடைக்கும். தெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததா ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த அஞ்சு நாள் தொடர் பூஜை நீங்க பிரார்த்தனை வச்சு செய்றீங்க, உங்க பிரார்த்தனை நிறைவேறிடும். நிறைவேறினதுக்கு அப்புறம் இந்த வழிமுறையை மற்றவங்களுக்கும் நீங்க பகிரணும். இந்த அஞ்சு நாள் பூஜையை மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்லணும். நம்ம ஒன்பது வியாழன் விரதம் இருந்தாலும் சரி, ஆயிரத்தெட்டு போற்றிகள் எழுதும் போதுமே கூட நாம் அதை முடிக்கும் போது இன்னும் ஒரு ஒன்பது பேருக்கு பகிர்வோம். அதே மாதிரி தான் இந்த அஞ்சு நாள் பூஜை வழிமுறையையும் கண்டிப்பா நீங்க ஒரு ஒன்பது பேருக்கோ இல்லை பதினோரு பேருக்கோ பகிர்ந்துக்கோங்க. இந்த வழிமுறையை எடுத்து சொல்லுங்க.
ஷேர் பண்ணுங்க. நான் அப்படிதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நான் செஞ்ச அஞ்சு நாள் தொடர் பூஜை தான் இது. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் பூஜை செய்தீங்கன்னா முடிச்சுட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஐந்து நாள் நம்ம சாய்க்கு படைக்கிற இந்த பிரசாதத்தை பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்களுக்கும் ஷேர் பண்ணி நாமளும் கண்டிப்பாக அந்த பிரசாதத்தில் கொஞ்சமாவது எடுத்து சாப்பிடணும். விளக்கு வந்து எந்த திசையில ஏற்றணும்னு சிலர் கேட்பீங்க. கிழக்கு முகம் பார்த்து நம்ம தீபம் ஏற்றணும். அஞ்சு அகல் விளக்குமே கிழக்கு பார்த்து ஏற்றுங்க. இந்த அஞ்சு நாள் தொடர் அபிஷேகம், ஆரத்தி, அர்ச்சனை பூஜை இது செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல வைப்ரேஷன் உங்க வீட்டில் கிடைக்கும். சாய் நேர்லயே வந்து உட்காருவாரு. எனக்கு இந்த பூஜை செய்யும் போதுதான் நிறைய மிராக்கிள்ஸ் நடந்தது. சாயோட டர்பன் ரெண்டு முறை கீழே விழுந்தது. அதுக்கப்புறம் சாய் மனை மேல இருக்கிற பூ விழுந்தது. பூஜை செய்யும் போதே நல்ல ஒரு நறுமணம் நம்மளை கிராஸ் பண்ணி போனதை உணர முடிஞ்சது. முக்கியமா இந்த பூஜையில உதி அபிஷேகம் பண்ணும்போது அந்த உதியில தான் சாயப்பா வராகி அம்மாவோட முகம் வந்து தத்ரூப தரிசனம் நமக்கு கிடைச்சது இந்த பூஜையில தான். இந்த பூஜை முடியறக்குள்ளேயே சாயப்பா பூக்களை நிறைய வாட்டி தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தாரு. இந்த பூஜைய நீங்க செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த பூஜை தொடங்கறதுக்கு முன்னாடியே சாயப்பா வந்து உங்க வீட்டுல உட்காந்துக்குவாரு. நல்லா சாய்பாபாவை நாம உணர முடியும். நம்ம கிட்ட இருக்காரு, இந்த பூஜையை அவரும் பார்த்துட்டு இருக்காருங்கிறத நல்லா உணர வைப்பாரு. நான் செஞ்ச பூஜை நல்லபடியா முடிஞ்சது. நான் செஞ்ச வேண்டுதலும் என் பிரார்த்தனையுமே கூட எனக்கு எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருச்சு. எனக்கு ரிசல்ட் கிடைச்சிருச்சு. சந்தோஷமா உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நீங்களும் இதை நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கும் நல்ல செய்தி தேடி வரும். நம் சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ॐ साई नमो।